இன்றைய மன்னா. கர்த்தருடைய நகர்வுடன் புதுப்பித்த நிலையில் இருத்தல். வேத வசனங்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் 18:25. அவன் கர்த்தருடைய வழியில் கற்பிக்கப்பட்டிருந்தான். அவன் ஆவியில் அனலாய் இருந்து இயேசுவை குறித்த காரியங்களை துல்லியமாக பேசி போதித்தான். ஆயினும் அவன் யோவான் கொடுத்த ஞானஸ்நானத்தை மட்டுமே அறிந்திருந்தான். வசனம் 26. அவன் சினகாகில் தைரியமாய் பேச ஆரம்பித்தான். பிரிஸ்கில்லாளும் ஆக்கில்லாவும் அவன் சொல்வதைக் கேட்டபோது அவனைச் சேர்த்து கொண்டு தேவனுடைய வழியை இன்னும் துல்லியமாக அவனுக்கு விவரித்துச் சொன்னார்கள். ஊழியத்தின் வார்த்தைகள். அப்போஸ்தலர் நடபடிகள் 18 இல் உள்ள பதிவிலிருந்து அப்பொல்லோ மிகவும் நல்லவன் என்பதை நாம் காணலாம். இருப்பினும் அப்பொல்லோ கர்த்தருடைய வழியை அறிந்திருந்தாலும் தேவனுடைய பொருளாட்சியை முழுமையாக அறியவில்லை. இந்த அறிவின்மை யோவானின் ஞானஸ்நானத்தை மட்டுமே அவன் அறிந்திருந்தான் என்பதன் மூலம் சுட்டிக்காட்டப்படுகிறது. கர்த்தருடைய நகர்வை பற்றிய அவனது அறிவில் அவன் யோவான் ஸ்நானகனின் ஊழியத்தை விட அதிகமாகச் செல்லவில்லை. அப்போஸ்தலர் 18 இல் உள்ள அப்பொல்லோவின் சம்பவத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள ஒரு பாடம் உள்ளது. நாம் கர்த்தருடைய வழியில் இருக்கிறோம் என்று நாம் நினைக்கலாம், ஆனால் உண்மையில் கர்த்தருடைய நகர்வுடன் நாம் புதுப்பிக்காமல் இருக்கலாம். நாம் அனைவரும் நம்மை தாழ்த்தி நம் ஆவியை வெறுமையாக்க வேண்டும். கர்த்தராகிய இயேசு, ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், ஏனென்றால் பரலோக இராஜ்ஜியம் அவர்களுடையது என்றார். ஆவியில் எளிமையாக இருப்பது என்பது தாழ்மையாக இருப்பது மட்டுமல்ல, நம் ஆவியில் காலியாக இருப்பதும், நம் ஆழ்தத்துவத்தின் ஆழத்தில் காலியாக இருப்பதும் ஆகும். யூத தலைவர்களில் பலர் பழைய ஏற்பாட்டில் தேவனின் நகர்வைப் பற்றி அறிந்திருந்தனர். ஆனால் தேவன் தனது புதிய ஏற்பாட்டு பொருளாட்சிக்கு ஒரு புதிய தொடக்கத்தை கொண்டிருக்க விரும்பினார் என்பதை அவர்கள் காணவில்லை. இந்த மதத் தலைவர்கள் தங்கள் ஆவியில் நிறைந்திருந்தனர். எனவே நாம் அனைவரும் நம் ஆவியில் ஏழ்மையாக இருக்க வேண்டும் என்று கர்த்தராகிய இயேசு சுட்டிக்காட்டினார். கர்த்தர் எப்போதும் தம் நகர்வில் முன்னேறி வருவதால் நாம் இருக்கும் இடத்திலே திருப்தி அடைந்துவிடக்கூடாது. அதற்கு பதிலாக நம்மை நாமே தாழ்த்தி நம் ஆவியை நிரப்பும் எதிலிருந்தும் விடுவிக்கப்பட வேண்டும். இதனால் நம் ஆவி கர்த்தருடைய நகர்வைப் பற்றி புதிதாக ஒன்றைப் பெற முடியும். ஆமென்.